Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கூடவே மூணு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ உளுந்தும் நல்லா செவந்ததும் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதில் அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீரையோட கலர் மாறாமல் நல்லாயிருக்கும் பச்சையாகவே. இப்போ தண்ணி நல்லா கொதித்தோடனே நம்ம பறித்து வச்ச முருங்கைக்கீரையை இதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கீரையை மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். அதனால் எப்பயுமே எந்த கீரை பண்ணாலுமே மூடி வைக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை பாதி வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். இப்போ பாதி வெந்தோன்னே கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். அதே மாதிரி கீரைக்கு உங்களுக்கு அதிகமாக உப்பு தேவைப்படாது. அதனால் கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டு தண்ணி நல்லா சுண்டி வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்து தண்ணி சுண்டி வந்திருக்கு. இப்போ இதில் வேக வச்ச துவரம் பருப்பை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் பச்சை நிறம் மாறாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.